மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ரமண அக்ஷரமண மாலையில் 12, 13வது கன்னிகளை பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. ஔடதம் நீதான் பிறவி நோய் தீர அண்ணலே ரமணா சரணமையா. அக்குதல் இல்லேன் அறிவினில் விரிவேன் அனைத்தும் உன் அருளே சரணமையா. இன்னைக்கு இந்த ரெண்டு பாட்டு எடுத்துருக்கோம். பிறவி நோய் தீர மருந்தாக இருக்கின்றார் பகவான். அதாவது பகவான்கிட்ட வந்து எல்லாமே எண்டு பாயிண்ட்டு தான், நடுவில் எல்லாம் இருக்கிறதே இல்லை. நமக்கு இப்போது ஒரு ஆர்கனைசேஷன் இல்லைன்னா ஒரு இண்டஸ்ட்ரி இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட்டு எது வேணால் இருக்கட்டும், அதோட சீஃப் ஆள் நமக்கு தெரியும்னா வச்சுக்கேன், நம்ம ஏன் இன்னொருத்தரையெல்லாம் போய் பார்க்கணும், நேரடியாக அவரையே பார்ப்போம். அந்த மாதிரி எங்கே பிரச்சனை, ஆணவம் போனால் எல்லாம் சரியாக போயிடும். அடுத்தது என்ன பண்ணுறது, நமக்கு இந்த பிறவி இன்னும் கர்மாக்களையெல்லாம் வளர்த்துட்டே இருக்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கும். அப்போது நமது பிறவி நோய் தீர்ந்து விடும், இன்னும் பிறவி தொடராது. பகவான் தன்னுடைய தாய்க்கு செய்தார். பல பேருக்கு அந்த பிறவி நோய் தீர அவர்களுக்கு மருந்தாக பகவான் இருந்திருக்கிறார். அதனால் அவர்கிட்ட, அப்பா எனக்கும் பிறவி வேண்டாம்ப்பா, நீ தான் அதுக்கு மருந்தாக இருக்க அப்படின்னு பகவான்கிட்ட வேண்டுறோம். அதுதான் இந்த பாட்டு. ஔடதம்னா மருந்து, ஔஷதம்ங்கிறதுலேருந்து வருது. ஔடதம் நீதான் பிறவி நோய் தீர அண்ணலே ரமணா சரணமையா. அண்ணலே அப்படின்னா நாம் அண்டுவதற்கும் நம்மை ஆதரிப்பதற்கும் தலைவனாக இருக்கின்றவன் ரமணன். அதனால் பகவானே உன்னை சரணடைஞ்சேன்பா அப்படிங்கிறார் புலவர். அடுத்த பாட்டு, அக்குதலில்லேன் அறிவினில் விரிவேன் அனைத்து முன் அருளே சரணமையா.
அக்குதல் அப்படின்னா சுருங்குதல். பகவான்கிட்ட வந்ததுக்கப்புறம் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நம்ம எங்கேயோ மேலே தான் போயிட்டே இருப்போம். கீழ்த்தரமான எண்ணங்கள், கீழ்த்தரமான சிந்தனைகள்லாம் நமக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்மளை விட்டு போயிடும். என்ன அக்குதல், சுருங்குதல், சுருங்கி, அதாவது எண்ணங்கள்லாம் விரிவாக இருக்கணும். ஏன்னா பகவான் வந்து உதாரணம் என்ன அர்த்தம்? வள்ளல் தன்மை உடையவன். என்ன வேணும் உனக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்குறவன். என்ன நம்ம வந்து நம்மளை சுருங்கம்படி வாழ வைப்பானா? நமக்கு எது தேவையோ அது நமக்கு கொடுப்பான் பகவான். உடனே தேவைன்னு காசு, பணம், வீடு, வசதி, என்ன இதுதான் நமக்கு மனசு. அது இல்லைப்பா நான் சொல்கிறது. அக்குதல்னா நம்மளுடைய அறிவை, மனத்தை உயர்த்தி கொண்டே இருப்பான். நம்மக்கிட்ட இருக்கிற கீழ்த்தரமான எண்ணங்கள் என்னென்ன, எப்போ பார்த்தாலும் என்னென்ன ஒரு பொறாமை, காம குரோத லோப மத மாச்சரியம்னு சொல்கிறான் இல்லையா, இந்த எண்ணங்கள்லாம் கம்மி பண்ணிகிட்டே இருப்பார் பகவான். இயற்கையாகவே நீ எல்லாத்தையும் விட்டுடுவ, ஆச்சரியமாக இருக்கும். நம்ம எப்படி இருந்தோம், இன்றைக்கி இப்படி இருக்கோம் அப்படின்னு. எனக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட் அதிலெல்லாம் ரொம்ப பிரியம். அந்தந்த ஊரில் என்ன விலை விற்கிறது அப்படி இப்படின்னு அதெல்லாம் இப்போ அந்த மாதிரி சிந்தனைகளே போயிடுது. இப்படி பார்த்துன்னே வந்தால் ஒருத்தரை குத்தம் சொல்கிறதுல நமக்கு எண்ணம் போகிறதில்ல. ஆனால் ஒரு தப்பான ஆளை பற்றி ஒரு கருத்து சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அதை கேட்போம். ஆமாம், அவன் அப்படி இருக்கான், கரெக்டாக நம்மளால் தான் பேச முடியல, அவன் பேசுகிறான்லாம். இதெல்லாம் கேவலமான எண்ணங்கள். எவன் எப்படி போனால் என்ன, உன் வேலையை நீ பார் அப்படிங்கிறது தான் சுருக்கம் இல்லாத வாழ்க்கை. நீ விரிந்து கொண்டே இரு. என்ன வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனை இது உயர்வுனார் வள்ளுவர். வள்ளுவர் ரிஷி சொல்லாதே இல்லை. என்ன அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியது தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார் எல்லாமே. அதனால தான் அவர் எப்போவுமே ரிஷிங்கிற மூணு காலத்துக்கும் பொதுவான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அறம், பொருள், இன்பம் என்ற இந்து மத கோட்பாடுகளை மிக அழகாக வள்ளுவர் வகுத்திருக்கிறார். அதை ரொம்ப அற்புதமாக சொல்வார். திருக்குறளே உனக்கு நீ முக்கியமான ஒரு நூலாக எடுத்து நீ படிக்கிறதா இருந்தால் கூட அந்த பாட்டை எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்று ஒன்று அப்படியே ஒன்றை பண்பாளனாக்கும். அந்த பண்பை பகவான்கிட்ட வரும்போது ஆமாம் ஆமாம் வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இன்னும் நம்மளை சீர்திருத்தம் பண்ணிக்கணும் அப்படிங்கும்போது நீ சுருங்குதலே இல்லை, வளர்ந்துட்டே இருப்போம். தொட்டனைத்து ஊரும் மணற்கேணி மாந்திரதம் உள்ள என்ன பாட்டு சொன்னார், தொட்டனை தூணும் மணற்கேணி படிக்க மாந்திரதம் உள்ளத்து ஊறும் கல்வி அப்படிங்கிறாப்புல பொருள் வரும். படிக்க படிக்க தான் அறிவு வளருங்கிற கருத்தை வள்ளுவர் சொல்லுவார்.
அப்போது இப்படி எல்லா விதத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துட்டே வரணும், விரிவாயிண்டே வரணும். அதுதான் பகவான்கிட்ட வந்தால் அறிவு சுருங்காது, விரிவடையும். நம்ம பண்பு முக்கியம்பா. மனசை ஒன்றுமில்லாமல் பண்ணணும். அதுக்கு ஒரு பாட்டு பின்னால் இருக்க, அழகாக இருக்கும், அது வரும்போது சொல்கிறேன். அக்குதல் இல்லேன், இனிமேல் நான் சுருங்கி அப்படியே வாழ மாட்டேன், அறிவினில் விரிவேன். வாழ்க்கையில் அறிவினால் விரிந்து கொண்டே இருப்பேன். எனக்கு வளர்ச்சி அறிவினால் வரக்கூடிய வளர்ச்சி இருக்கும். இது ரெண்டுக்குமே பகவான்கிட்ட வேண்டிக்கோ. பகவான் அந்த அண்ணாமலையார் மாதிரி ஞானம் உடையவர்களை அப்படியே தன் பக்கம் இழுக்கக்கூடியவர் பகவான். அது ஆன்மதாகம் அடைந்தவர்களுக்கு எதிர்த்தேன் மடை திறந்தால் உரல் திருஷ்டியான் அப்படிம்பார் முருகனார். உனக்கு ஆன்மதாகம் ஆன்ம அறிவு வேணும்னா கொடுத்துட்டே இருப்பார். ஆன்ம அறிவு எங்கே கொண்டு நிறுத்தும்? அத்வைத ஆன்ம அறிவு எங்கே கொண்டு நிறுத்தும்? காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்கு களியாட்டம், எல்லாம் ஒன்று, எல்லோரும் நாமே, எல்லாம் நாமே அப்படிங்கிற ஒரு விரிந்த ஒரு அறிவை கொடுக்கக்கூடியது. இதுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் தேவைன்னு நான் புலவன். அனைத்தும் உன் அருளே சரணம். இதுக்கெல்லாம் பகவானோட அருள் வேணும். பகவானே எனக்கு அறிவு வேணும்னு கேளு. அறிவு இருந்தால் எல்லாம் தன்னால் வரும். நீ அறிவினில் நீ விரிவாய், உன்னை யாரும் தடுக்கவே முடியாது. என்ன ரமணாசிரமத்தில் வெறும் சாதாரண வேலை பார்த்தவர்கள் கூட பகவான் காலத்தில் நுண்ணறிவு உடையவர்களாக இருந்தார்கள். முருகனார் சொல்கிறார், பேதையும் மேதையாக்குகின்றவன் பகவான்னு. அது இன்றைக்கும் நடக்கும், என்றைக்கும் நடக்கும். பகவானை அண்டிட்டாலே நமக்கு அறிவு பெருகும். ஏனென்றால் பேரறிவனாக இருக்கின்ற பகவானை நாம் பிடித்து கொண்டிருக்கின்றோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.